தன்னுடைய மகளுக்காக இப்போ நடிகர் bala அவரு ரொம்ப வேதனையோட இப்போ ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிறுத்தை சிவாவோட தம்பியான bala அவரை எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி மூணுல வெளியான அன்பு படம் வழியா ஹீரோவா அறிமுகமானாரு. காதல் கிசு கிசு, காளிங்கா போன்ற படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. மலையாள படத்திலையும் வந்து குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. தொடர்ந்து மலையாள மற்றும் தமிழ் படங்கள்ல ஹீரோவாவும் முக்கிய கதாபாத்திரங்களையும் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவருக்கு நிறைய ரசிகர்களும் அந்த சமயத்துல இருந்தாங்க. அதாவது இவர் ஏற்கனவே திருமணம் பண்ணி கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. அப்புறம் மருத்துவர் ஒருவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களோட தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் பல இடங்கள்ல தனது மகள் அவந்திகா குறித்து பேசி வராரு bala அவரும். அவருடைய பிரிவை ஏற்றுக்க முடியல அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாம இதை பார்த்து அவங்களுடைய மகள் அவந்திகா அவங்களும் எனக்கும் என்னோட தாய் சந்தோஷமாக இருப்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். எங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை குறித்து பிறர் பேசுவது ரொம்ப அசாதாரணமா இருக்கு. என்னோட அப்பாவும் நிறைய இடங்கள்ல எங்களை பத்தி பேசிட்டே இருக்காரு. எனக்காக அவர் நிறைய பரிசுகள் வாங்கி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. நான் அவரை நேசிக்க எனக்கு சின்ன காரணம் கூட கிடைக்கல. அவர் குடிச்சிட்டு வந்து என் அம்மாவை அடிச்சது இன்னும் என் நினைவில் இருக்கு. என்னுடைய குடும்பத்தாரோட நான் நல்லா இருக்கேன். ஆனா என்னையும் என் குடும்பத்தை சுற்றி பேசப்படுற விஷயங்கள் குறித்து விருப்பம் கூட இல்லை எனக்கு பேசுறதுக்கு. அது மட்டும் இல்லாம எங்களை பத்தி நிறைய செய்திகள் எல்லாம் அப்போ வந்துச்சு. நிறைய பேர் எனக்கு கேள்வியெல்லாம் கேட்டாங்க. இதுல பொய்யான தகவல், என்னோட குடும்பமும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு இதனால அப்படின்னு ஒரு வீடியோவை பதிவிட்டாங்க. இதை நடிகர் bala அவரும் வந்து பார்த்திருக்காரு. அதனால மனம் உடைஞ்சு கண்ணீரோட தன்னோட மகளுக்கான ஒரு பதிலை கொடுத்திருக்காரு. பாப்பு, நீ பேசின அந்த வீடியோவை நான் பார்த்தேன். எனக்கு ஒரு கடந்த கால வாழ்க்கை இருக்கு. எனக்கு ஒரு தந்தை இருந்தார் அப்படின்னு நீ சொல்லியிருக்க. நன்றி. உன்னோடு விவாதிக்க நான் தயாரா இல்லை. மகளோடு விவாதிப்பவன் தந்தையே இல்லை. ரெண்டு மூணு வயதான போது என்னோட தந்தை என்னை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்க. நீ உன்னோட வீடியோ முழுவதையும் நான் கேட்டேன். நீங்க என்ன நேசிச்சா இனி என்னை பத்தியும் என்னோட குடும்பத்தை பத்தியும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் மருத்துவமனையில சாக கிடந்த நிலையிலும் நான் உன்னை கண்டதால் தான் உயிரே பிழைச்சேன். ஆனா நீ வந்து நிர்பந்தத்தின் காரணமாகவே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். நீ அஞ்சு மாத கருவா இருந்தப்ப உனக்கு பெயரிட்டு மகிழ்ந்தவன்னா நீ நல்லா இருக்கணும். இனி அப்பா உன்கிட்ட நெருங்கி வரமாட்டேன். நீ உன்னோட வாழ்க்கையில வெற்றி அடையணும். இன்னைக்கு என்னோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அதிக வலியை கொடுத்துருக்கு. நீ எப்பவும் என் குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட வீடியோவும் சமூக வலைதளத்துல இப்ப பேசு பொருளா மாறி இருக்குங்க. தன்னோட மகள் தன்னை பற்றி சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து ரொம்பவே உடைஞ்சு போய் தன்னோட மகளுக்காக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து bala அவரும் பேசியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லாம அவ்வளவு தூரம் இவர் ரொம்பவே முடியாம இருந்தாருன்னு சொல்லலாம். அந்த சமயத்துல எல்லாம் bala அவரை பார்த்து எல்லாருமே கண்ணீரோட நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இவ்வளவு தூரம் உயிர் பிழைச்சதுக்கு காரணமே என்னை பார்த்துக்கிட்ட என்னுடைய மனைவி கூட இருந்தவங்க தான் அப்படின்னு ரொம்ப வேதனையோடு அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அதே வேதனையோடு இப்போ வந்து இந்த வீடியோவையும் பதிவிட்டிருக்காரு. இது இப்போ சமூக வலைதளத்துல அதிகமாக பகிரப்பட்டு வருது. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.